பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க அவர்களுக்கு இன்று பிணை வழங்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஊவா மாகாணத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கிற சந்தர்ப்பத்தில் பாடசாலை மாணவர்களுக்கு பேக் கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி அரச வங்கிகளில் போயிட்டு அனுசரணை கேட்டிருக்கிறாரு. அந்த அனுசரணை கேட்ட காசை கொண்டு போயிட்டு அவர் துஷ்பிரயோகம் செஞ்ச கா குற்றம் தொடர்பாகவும், அதே போன்று அவர் வந்துட்டு ஊழலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் தொடர்பாகவும் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி லஞ்ச ஊழல் திணைக்களத்தினுடைய அதிகாரியால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் ஜெயிலுக்குள்ளே கொண்டு போயிட்டு போட்டுட்டு அவருக்கு மூன்று வழக்குகள் தொடுக்கப்பட்டுச்சுது. அதில் ஒரு வழக்கு இன்றைக்கு என்ன செய்யப்பட்டுச்சுன்னு சொன்னால், அந்த ஒரு வழக்குக்கு இவருக்கு பிணை கொடுத்துருக்காங்க. எப்படின்னு சொன்னால், ஐம்பதாயிரம் ரூபாயும் ரெண்டு மில்லியன் ரூபா பெறுமதியான சரீரப்பிணை ஐந்தையும் விதித்து என்ன செஞ்சிருக்காங்க, அவருக்கு பிணை கொடுத்துருக்காங்க. இந்த பிணையின் மூலமாக இவர் வீட்டுக்கு போனாரா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை. அப்போ பிணை வாங் பிணை கொடுக்கப்பட்டவர், பிணை பிணையை பெற்றுக்கொண்டவர், வீட்டுக்கு போக வேண்டியவர் இப்ப நல்ல மாண்டு கேட்குற மாதிரி மறுபடியும் ஜெயிலுக்குள்ள போயிட்டாரு. விளங்கிட்டா? எதுக்கு போனார் அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் அவருக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பு என்னன்னு சொன்னா, அவர் அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த அரசாங்கத்தினுடைய அரச வங்கிகள்ல இருந்து எடுக்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தை இவர் வந்துட்டு துஷ்பிரயோகம் செஞ்ச குற்றத்துக்காக வேண்டி இவரை என்ன செஞ்சிருக்காங்க, ஏப்ரல் மாதம், அதாவது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் சிறையில் போடுங்க அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்துருக்காங்க. ஏன்னா பிணை பிணை கிடைச்சாலும் வெளியில போக இயலாம மறுபடியும் ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறாரு சாமர சம்பத் தசநாயக்க. இப்போ அவர் ஏற்கனவே மாவு இல்லை, உப்பு இல்லை, அரிசி இல்லை, நல்ல மாண்டு கேட்டார் தானே, பிணை வாங்கி வீட்டை போகாம திருப்பியும் ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறீங்க, நல்ல மாண்டு நாம இப்போ கேட்கணும், அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குது. அவருக்கு தெரியும். அது அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இவர் வந்துட்டு இந்த இந்த அனுசரணை கேட்டார் தானே, பிள்ளைகள பேக் வாங்கி கொடுக்கறதுக்காக வேண்டி அரச வங்கியில் என்ன செஞ்சாரு, அனுசரணை கேட்டார். அப்படி கேட்குற சந்தர்ப்பத்தில் ஒரு பேங்க் வந்துட்டு என்ன செய்யலை, அவருக்கு அந்த இதை கொடுக்கல, என்னதை அவ அவருக்கான அந்த அனுசரணை வழங்கல், அந்த காசு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த ரிக்வஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணதுக்காக வேண்டி இவர் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால், அந்த ஊவ மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு பேருடைய ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை வந்துட்டு ரத்து செஞ்சிருக்கிறார், அதாவது பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாரு, அவர் அதை இல்லாமாக்கி இருக்கிறார். அதனால நூற்றி எழுபத்தி மூணு லட்சம் ரூபா காசு பெரு பெருமதியான காசு அரசாங்கத்துக்கு நஷ்ட நஷ்டமாக இருக்குது அப்படின்ற குற்றத்துக்காக வேண்டியும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே ஊழல் இருக்கா, நாங்கள் ஊழல் செஞ்சிருக்கோமா, செஞ்சிருந்தா காட்டுங்க காட்டுங்கன்னு சவால் விட்டவருக்கு இன்றைக்கு நல்ல ஒரு சவால் ஒன்று சந்திக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருக்குது. சரி, அடுத்த பக்கம் நீங்கள் போய் பார்த்தீங்களாக இருந்தால் அத்தியாவசியமான பொருட்கள் உள்ளிட்ட ஐநூறு பொருட்களுக்கு விலை குறைஞ்சிருக்குது. அது என்னப்பா விலை குறைஞ்சிருக்குது அப்படின்னு தான் கேட்குறீங்க. அதாவது எதிர்வரக்கூடிய இந்த சிங்கள தமிழ் புத்தாண்டு இருக்குது தானே, இந்த புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களுக்காக வேண்டி அவங்க வாங்க வேண்டிய அத்தியாவசியமான பொருட்கள், பெரிய வெங்காயமாக இருக்கலாம், சிவப்பு சீனியாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், டின்மீனாக இருக்கலாம், இந்த மாதிரி பொதுவான இந்த பொருட்கள் உட்பட்ட ஐநூறு அத்தியாவசியமான பொருட்களுக்கு விலை குறைக்கப்பட்டிருக்குது. பொதுமக்கள் அனைவருக்கும் இதை வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி வர்த்தக அமைச்சர் வசந்த் சமரசிங் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே மக்களே, இப்போ ஒரு நல்ல வாய்ப்புன்னு கிடைச்சிருக்குது. உங்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், பெரிய வெங்காயம் சரியான விலையா இருக்குது, சீனி விலையா இருக்குது, டின் மீன் விலையா இருக்குது, அரிசி விலையா இருக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இப்போ ஒரு சாதாரணமான ஒரு விலைக்கு நீங்க பெற்றுக்கொள்றதுக்காக வேண்டி அரசாங்கம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விடயமா இருக்குது. ஆனா இதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா? நீங்க இந்த பொருட்கள் எல்லாம் குறைஞ்ச விலையில எடுக்கணுமா இருந்தா நீங்க வளமையா போற கடைக்கு, வளமையா போற மார்க்கெட்டுக்கு போயிட்டு நின்னீங்களா இருந்தா அது நடக்காது. அப்போ எப்படி குறைஞ்சிச்சு அப்படின்ற கேள்வி இருக்கு தானே. அது எப்படி குறைஞ்சின்னு சொன்னா, சத்தோசை, இலங்கை சத்தோசையில் இருக்கக்கூடிய அந்த கடைகளை, சத்தோசை கடைகள் இருக்குது தானே, அந்த சத்தோசைக்கு நீங்கள் போனீங்களாக இருந்தால் இந்த மாதிரியான பொருட்கள் குறைஞ்ச விலையில நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே சும்மா இருக்கக்கூடிய கடை முதலாளி மாற போட்டு தொந்தரவுப்படுத்தி கஷ்டப்படுத்தி விலை குறைச்சிருக்காங்க அரசாங்கம், அதனால் நீங்கள் விலை குறைச்சி தான் தரணும் அப்படின்னு சொல்லி சும்மா தேவைக்கு இல்லாமல் வீடியோ இல்லாமல் எடுத்து அவங்களையும் கஷ்டத்துக்குள்ளாக்கி நீங்களும் கஷ்டத்தில் விழாமல் சத்தோசையில் போயிட்டு இந்த பொருட்களை வாங்கிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். சரி, அடுத்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு கடத்தல் சம்பவம் நடந்திருக்குது. இந்த கடத்தல் எப்படி கடத்தப்பட்டிருக்குன்னு சொன்னால், கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இருக்கக்கூடிய ஒரு கிளப்ல போயிட்டு ஒரு கும்பல் என்ன செய்திருக்குன்னு சொன்னால், ஒரு பெண்ணு, திருமணமாகாத ஒரு பெண்ணு போயிட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி அவ கடத்தி கொண்டு போய் அவ ஒரு இடத்த வச்சு அவட இருக்கக்கூடிய பணத்துல இருந்து அவட ஃபோன்ல இருந்து எல்லாத்தையும் திருடிட்டு அவங்கள விட்டுட்டாங்க. பிறகு இந்த கேஸ் போலீஸுக்கு மாட்டி போலீஸால விசாரணை செய்யும் போது அந்த கும்பல் யாருன்னு பாத்தீங்களா இருந்தா ஆம்பளைகள் கிடையாது, பெண்கள். கொட்டாஞ்சனை கிளப்புல இருக்கக்கூடிய அந்த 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 ஏரியாவை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களால தான் இந்த மாதிரியான ஒரு கடத்தல் சம்பவம் நடத்தப்பட்டிருக்குது. இது எதுக்கு நடத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களாக இருந்தால் ஒரு முக்கியமான விஷயம், இதுல விசேடமா தெரிவிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கும்பல்ல ஒரு ஆள் யார் தெரியுமா? பதினைந்து வயது ஒரு பாடசாலை மாணவி அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. பாடசாலை மாணவி எல்லாமா போய் செய்வாங்க அப்படின்ற மாதிரி இருக்குதானே. சரி, மற்றவங்க யார் யாருன்னு பார்த்தீங்களா இருந்தா அதே பகுதியை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது பெண், ஐம்பத்தி ரெண்டு வயது பெண், ஐம்பத்தி நான்கு வயது பெண், இருபத்தைந்து வயது பெண்ணோட இந்த பதினைந்து வயது மாணவியும் சேர்ந்து போயிருக்கிறாங்க. எதுக்குன்னு சொன்னா, இந்த கடத்தப்பட்ட கும்பல் இருக்குது, இவங்கட ஒரு சொந்தக்காரர் அந்த கிளப்புக்கு போனதாகவும் அந்த கிளப்ல வச்சு இவ திருமணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே திருமணம் ஆகினத்துக்கு பிறகு நடத்தப்படக்கூடிய சில செயல்களில் ஈடுபட்ட அந்த விரோதத்தின் காரணமாக இவ கொண்டு போயிட்டு குமுறு குமுறுன்னு குமரி இவகிட்ட இருக்கிற காசெல்லாம் பிடுங்கிட்டு இவ விட்டுருக்கிறாங்க. போலீஸ் இது தொடர்பான விசாரணையை மேற்கொண்டு வாராங்க அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்படுது. எனவே ஸ்ரீலங்காவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய ஒரு குழப்பம் ஒன்றே இருக்குது. அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. என்னென்னா, இந்த ஏரியாவுக்கு நான் இன்றைக்கு நியூஸ் எடுக்கணுன்றதுக்காக வேண்டி வரல. இன்றைக்கு அந்த இன்றைக்கு நடந்த சம்பவத்தை மக்களை கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காக தான் நியூஸ் எல்லாம் கொண்டு வந்தேன். நான் இந்த இருக்கிற விஷயத்தை ஏற்கனவே சின்ன வயசுல செய்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த ஞாபகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கட்டாயமாக சொல்லுங்கள். இதுக்கு வந்து நாங்கள் இருக்கு பத்தைன்னு சொல்லுவோம் ஆரம்ப காலத்தில். இதுக்கு இழுக்குன்னு சொல்லுவாங்க, இருங்குன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு விதமான பேர் சொல்லுவாங்க. இந்த கா இந்த இந்த இருக்கிற புல்லை இப்படி பிடிச்சி இழுக்கும்போது இப்படியே இழுபட்டு வரும். சரியா? இப்படி வேரோட வரக்கூடாது. கொஞ்சம் இருங்க காட்டுறேன். இங்கே வாங்க காட்டுறேன். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. அது ஆ இந்த இருக்குது. இப்படி ஒரு இடத்துல வந்து நாங்கள் சின்ன வயசில் செய்த ஒரு ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு இந்த ஞாபகம் வருதான்னு பாருங்கள். இந்த பத்தையை உடைக்காமல் டக்குன்னு இழுக்காமல் மெதுவாக இழுக்கிறது. இப்படி மெதுவாக இப்படி சத்தம் கேட்கும். ஆ ரைட். இப்படி இழுத்ததுக்கு பின்னால் இங்கே பாருங்க, இப்படி வெள்ளையாக இருக்குது. இதை அப்படி கடிச்சு சாப்பிட்றது. சரியா? அடுத்தது இந்த இருக்கிறது இப்படி முறிச்சு விட்ட உடனே இப்படி முறிச்சு விட்ட உடனே இது ஒரு கம்பு மாதிரி பயன்படுத்துவாங்க. யார் சின்ன ஆட்களுக்கு இந்த என்னது சேர்மாரை அடிக்கிறதுக்காக நீங்க வலிக்குது, இந்த மாதிரி இந்த விஷயத்தை பயன்படுத்துவாங்க. இதுக்கு இருக்கு அல்லது இழுக்கு என்னமோ ஒன்று சொல்லுவாங்க. உங்களுக்கு இதில் பேர் தெரியுமா இருந்தா கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னு சொன்னால் சின்ன வயசுல இது செய்த ஞாபகம் இருக்குது. இப்போ இந்த ஏரியாவுக்கு சும்மா வந்தேன் நான். வந்ததுக்கு பின்னால் இதை கண்ட உடனே அந்த ஞாபகம் வந்துச்சு. அந்த ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்துச்சு இது. அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன், இந்த விஷயத்தை காட்டணும்னு சொன்னேன். எனவே மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்க. அடுத்ததா மீன் பிடிக்கிறதுக்கு புழுவட்டின ஞாபகம் இருக்குது. இப்படி ஒரு மண்வெட்டியை கொண்டு வந்து இது இப்போ இங்கே ஒருத்தட்ட வாங்கிடுது நான். இப்படி இந்த மாதிரி புழுக்கூட்டுகளை கண்டு அந்த புழுக்கூட்டுக்கு நேராக இப்படி கொத்திட்டு பார்த்தீங்களா இருந்தா இந்த மாதிரி புழுக்கள் வரும். இந்த புழுவை குத்தி தான் மீன் பிடிச்சிருக்க ஆரம்ப காலத்தில். இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் இருக்குதா அப்படின்னு கட்டாயமாக சொல்லுங்கள். இந்த ஒரு புழு துண்டு இருக்கு பாருங்க, இந்த இதுவும் புழு. சரி, நமக்கு இது தேவையில்லை சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஒன்று இருக்குது. உங்களுக்கு இந்த அனுபவங்கள் இருக்குதா அப்படின்னு கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். இது சின்ன வயசில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தோம். தவிர என்னப்பா செய்தி சொல்ல வந்து நீ தேவைக்கு இல்லாதெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லாமல் தயவு செய்து இதையும் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கொள்ளுங்க என்னுடைய நண்பர்களே, கேட்டுக்கொள்கிறேன். பாய்.